வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து என்னோடய வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்கணும் என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி டாடா சுமோ ஒன்று வந்துருக்கு பாருங்கள். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான் சார். வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சிஎக்ஸ் மாடல் சார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பவர் ஸ்டேரிங் வராது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெல்லம் தெளிவான வண்டி சார். பவர் ஸ்டேரிங் இல்லாத வண்டி தான். வண்டி அட்டகாசமாக இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டே சார். வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். வண்டி சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் கூட வண்டியில் இருக்காது சார். ரொம்ப தெல்லம் தெளிவான வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது பர்சன்ட் இருக்குது. நாலு டயருமே நாலு டயர் எண்பது பர்சன்ட்டு. பாடி லைன் தெளிவான பாடி லைன். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டி சார். பத்து பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி சார். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு சாலிடாக உங்களுக்கு கிடைக்கும் சார். லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு வந்து பதிமூணு வரும் மைலேஜ். பாருங்கள், எல்லாம் ஃபேன் எல்லாம் உள்ளே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நாலு ஃபேன் இருக்குது வண்டி உள்ளே. வண்டி ஓட்டுறது சஸ்பென்ஸ் ஒர்க்கு, engine oil service, gear box service, உள்ள பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது சார். டிங்கி வேலை எதுவுமே கிடையாது. அந்த வண்டி வந்து ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது சார். வண்டியில் ரொம்ப தெளிவு தெளிவான வண்டி. பத்து பேர் தாராளமாக போகிற வண்டி. சின்ன ஃபேமிலிக்கு அருமையான வண்டி சார். பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்கும் போது வந்து வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வண்டி தரலாம் சார். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். T N twenty five number sir. T N twenty five Tiruvannamalai registration. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக தரமான வண்டி சார். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக இந்த வண்டி எடுத்து தரேன் சார். புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பார்த்தா தான் வண்டியோட தரம் எந்த அளவுக்கு குவாலிட்டின்னு தெரியும் சார். வண்டி வந்து அடிப்படாத ஒரிஜினல் பாடியோட வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது சார். வண்டி வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது சார் வண்டியில். பேட்டரியும் பார்த்தீங்கன்னா புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா தரமான வண்டி. நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் தான். இந்த காவா வாட்டர் சேனல்லாம் பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் சார். சின்ன டிங்கர் வேலை, ரெஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி மேலே டாப்பில் கூட காவாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் சார். பாடி சுத்தமான பாடி, டிங்கர் வேலை வரல இது வரைக்கும். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. பாருங்கள், இன்ஜின் ஆயில் சர்வீஸு, புது பேட்ரி, ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது, எக்ஸைட் பேட்ரி. வண்டி ரொம்ப அட்டகாசமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். விலையை வந்து குறைச்சி எடுத்து தான் சார். ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாரு, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஃபைனலாக நிற்கிறாரு. வந்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன பண்ணி தரேன் சார் கண்டிப்பாக. வண்டியும் ஓட்டி பார்த்தேன், ஓட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார். ஒரு நூற்றி இருபது ஸ்பீட் வரைக்கும் வந்தேன் சார் வண்டி. பூந்தமல்லிருந்து வந்தேன், சென்னை பூந்தமல்லிருந்து வந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. நேரில் வாங்க.
கம்மி பண்ணி தரேன். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், கம்மி பண்ணி எடுத்தேன் சார். இப்போ சீட்டு பத்து பேர் தாராளமாக போகிறதுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக சார் வண்டி. இன்றைக்கி நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.